பாரம்பரிய வைத்தியத்தில் தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கான மருத்துவம். தாய்க்கு பால் இல்லைன்னா குழந்தைக்கு பால் இல்லை, குழந்தை வந்து பட்னியாக கிடந்துரும். அப்போ தாய் நல்ல ஊக்கமாக சாப்பிட்ணும். இன்றைக்கி யாருமே சாப்பாடு சரியாக சாப்பிடல, அதனால் தாய்ப்பால் இல்லை. தாய்ப்பால் வர்றதுக்கு முந்திரி பருப்பு, அமிர்தவல்லி, பன்னீர் ரோஜா, அதிமதுரம், நாட்டு மாட்டுப்பால், தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
அதிக தாய்ப்பால் சுரக்க, தாய்ப்பால் வந்து சுரக்காமல் நிறையா பேருக்கு இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க. உணவில் வந்து ரத்தோட்டங்கள் அந்த எதிர்ப்பு சக்தி சத்து இல்லை, ஸ்டெமினா இல்லை. அதனால அவங்களுக்கு நல்லா ஆரோக்கியமான தாய்மார்கள் வந்து ஏழாவது மாதத்துல இருந்தேவும் பால் சுரப்பி நரம்புகள் வந்து பால் சுரக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அவங்க குளிக்கும்போதே ஜெல்லு மாதிரி வெளியாகும். அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுட்டாங்கனாக்கா தாராளமாக வந்து குழந்தைக்கு தேவையான அளவுக்கு தாய்ப்பால் கிடைக்கும். ஆனால் அவங்க நல்ல ஆகாரங்கள் சாப்பிடணும். சாப்பிடாம இருந்துட்டு நே வேலை வேலைன்னு சொல்லிட்டு சில பேர் சாப்பிடாம போயிடுறாங்க. சத்துள்ள ஆகாரங்கள் எடுத்துக்கிற மாட்றாங்க. அப்படிலாம் வந்து கர்ப்பிணி அவங்க கர்ப்பமாக இருக்கும்போது இருந்தாங்கனாக்கா அந்த பால் சுரப்பி நரம்புகள் வந்து சுரக்காமல் அப்படியேவும் நின்று போயிடும். அதனால் தயவு செஞ்சு அந்த எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதம் இருக்கிறப்போ நல்லா ஆரோக்கியமாக நல்லா சாப்பிடுங்க. பயறு வகைகள், முளைப்பு கட்டினது, கீரை வகைகள், பழங்கள் எல்லாமே நல்லா சாப்பிட்டீங்கனாக்கா தானாகவே த ஒரு குழந்தைக்கு தேவையான பால் எப்படியப்பட்ட தாய்க்கும் வந்து பால் சுரப்பி நரம்புகள் வந்து சுரக்கத்தான் செய்யும். ஆனால் அவங்க வேளா வேலைக்கு சாப்பிடாம இருந்தாங்கன்னா ரத்தோட்டங்கள் குறைஞ்சி போனாக்கா அந்த சுரப்பி நரம்பு சுரக்காது. அந்த பால் சுரப்பி நரம்பை தூண்டி விட்டு பால் சுரக்கிறதுக்கு அதில் முக்கியமாக சீந்தில் என்ற இது ஒரு கொடி வகையை சேர்ந்த சீந்தில் கொடியில் ஒரே ஒரு இலை, அமிர்தவல்லின்னு இதற்கு மாற்று பெயர். ஒரு இலை எடுத்துக்கிறணும். அதை அரைச்சி நல்லா சாறு வச்சுருக்குறோம். அதிமதுரம் இனிப்பு சுவை உள்ளது எல்லாமேவும் உள்ளுக்குள்ளே சூட்டை தணிச்சிட்டு சமச்சீராக ரத்தோட்டங்கள் ஓடும்போது அவங்களுக்கு பால் சுரப்பி நரம்புகள் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அதிமதுர பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கரலாம். முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு பருப்பு எடுத்துக்கிறணும். அதை நல்லா பொடிசாக நீங்கள் அரைச்சி அரைச்சும் சாப்பிடலாம். அல்லது வந்து மெண்டு பாலோடு சேர்ந்து ஒரு மருந்தோட கூட்டு மருந்தாக இருக்கிறப்போ நீங்கள் மெண்டும் சாப்பிட்றலாம், அல்லது அரைச்சும் கூட போட்டு சேர்த்துக்கரலாம். முந்திரி பருப்பு இந்த மாதிரி உடச்சிக்கிறணும். ஒரு அஞ்சு பருப்பு கூட சேர்த்துக்கிறணும். நாட்டு மாட்டு பால் நல்லா சூடாக இருக்கிற பால் கூட ஒரு நூறு மில்லி அளவுக்கு கூட சேர்த்துக்கரலாம். ஒரு பன்னீர் ரோஜாவின் இதழை கூட சேர்த்துக்கிறணும்.
தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கூட சேர்த்துடணும். இது அவங்க வந்து அந்த குழந்தை பெற்ற நாட்களில் வந்து தினமும் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கனாக்கா உங்களுக்கு நீங்கள் குடிச்சிங்கனாக்கா குழந்தைக்கு தேவையான அளவுக்கு வந்து பால் வந்து உங்களுக்கு சுரக்கும். அப்போ குழந்தை வந்து அழுகாது, பசின்னு எந்த நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கும். மாட்டுப்பால் இதுகெல்லாம் கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு ஜுரம், வயிற்றுப்போக்கு அந்த மாதிரிலாம் வராமல் தாய்ப்பால் கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு குழந்தைக்கு எதிர்ப்பு சக்தி வளர்ந்து நோய் நொடி இல்லாத குழந்தைய நாம் உருவாக்க முடியும். தாய்ப்பால் தான் வந்து ரொம்ப சிறந்தது. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
தாய்ப்பால் சுரக்க, தாய்ப்பால் சுரக்கலைனாலே தாய்க்கு வந்து வேதனை அதிகமாயிரும், மூளையெல்லாம் மந்தமாயிரும். கண்டிப்பாக தாய்ப்பால் சுரந்து குழந்தை குடித்தா அந்த ஆரோக்கியமாக இருப்பாங்க. நிறைய பேர் தாய்ப்பால் கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் தாய்ப்பால் சுரக்கவே சுரக்காது. அது வந்து பெரிய தவறு. தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு முந்திரி பருப்பு, தேன், சீந்தில், சீந்தில்ன்ற அமிர்தவல்லி, அமிர்தத்தை உற்பத்தி பண்ணுறதால அமிர்தவல்லி, பன்னீர் ரோஜா, அதிமதுரம், பால், நாட்டு மாட்டு பால், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து நம்ம இப்போ வந்து மருந்தான உணவு. இதை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக உடனே தாய்ப்பால் வந்து அதிகரிக்கும். ஏன்னா அமிர்தவல்லி சேர்ந்துருக்கு, அதனால் அதிக அளவு தாய்ப்பால் ஊறுறதுக்கு வாய்ப்புகளை உண்டு பண்ணும். தாய்ப்பால் அதிகரிக்க இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.